வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. ஐயாவுடைய நோக்கம் மக்களுக்கு பசி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, கர்ம வினை இருக்கக்கூடாது, அஞ்ஞானம் இருக்கக்கூடாது, முடிவில் இந்த கொடுமையான மரணம் என்பது இருக்கக்கூடாது. இது சமாதி என்ற அந்த ரகசியத்தை தெரிந்து, அது எந்த விதமான சமாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, விகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, சவிகல்ப சமாதி, தேக முக்தி, விதேக முக்தி, டாப்மோஸ்ட் சிவஸ்வரூப முக்தி, இப்படி ஏதோ ஒரு வகையான முக்தியை நோக்கி பயணமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் ஐயா அது சம்மந்தமான அத்தனை ரகசியங்களையும் திருமறை ரகசியங்களையும் புத்தகங்களாக வழங்கியிருக்கேன். உங்களுக்கு வேதாந்தம்னா என்னன்றதுக்கு புத்தகம் ரெடி பண்ணியிருக்கேன். சித்தாந்தம்னா என்ன, சைவ சித்தாந்தம்னா என்ன, சித்தாந்த சைவம்னா என்ன, பதஞ்சலி யோக சூத்திரம், திருமூல திருமந்திரத்தோட ரகசியங்கள், இப்படி திருமுறை ரகசியங்களை நீங்கள் எளிமையாக படிக்கிற மாதிரி திருக்குறளுக்கு உணர்வு உரைன்னு எழுதியிருக்கேன். அது மாதிரி பண்ணியிருக்கேன். அடுத்து ஒவ்வொரு பயிற்சி வகுப்புலையும் இந்த யோக நுட்பங்களையும் இந்த வாசி பயிற்சி போன்ற ரகசியங்களையும் தான் ஐயா சொல்லி கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக இதை நான் தொடர்ந்து மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த நிறைவு நிலையான தியானம் சமாதி பயிற்சியை தான் எங்கே கொடுக்கலான்னு யோசிச்சு தான் அதுக்கு எங்கள் கிராமத்து பக்கம், மதுரையிலேருந்து 50 கிலோமீட்டர் தொலைவு எங்கள் கிராமம் சாலிச்சந்தைன்னு, அதுலேருந்து சதுரகிரிக்கு போகிற பாதையில் சாப்டூர்னு ஒரு மலையடிவார டவுன் இருக்குது. அந்த டவுன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு அந்த மலை பக்கத்தில் போயிட்டோம்னா கும்பமணி மலைன்னு ஒரு அகத்தீசர் குகை இருக்கக்கூடிய ஒரு மலை. அதுக்கு மக்கள் அதை சுற்றி கிரிவலம்லாம் வருவாங்க, பரிக்கிரமெல்லாம் வருவாங்க. அந்த கிரிவல பாதையில் நமக்கு இயல்பாகவே ஒரு 4 ஏக்கர் நிலம் வாங்குகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்தது. அதை வாங்கின உடனே தான் முடிவு பண்ணேன், இந்த இடத்துல நாம் தவக்குடில்கள் அமைச்சு அதில் மக்களை வர வச்சு ஒரு 3 நாள் 4 நாள் அவங்களுக்கு தவ பயிற்சி, காலையில் 1.5 மணி நேரம் தவம், மாலையில் 1.5 மணி நேரம் தவம், அது மாதிரி பயிற்சி பண்ணணும்னு அதுக்கு ஒரு மாதிரியாக முதல்ல ஒரு 8 குடில் நான் கட்டி வச்சுருக்கேன்.
இது குடில். இது எளிமையான குடில் தான். கொஞ்சம் உயரத்தில் இருக்கும், பரண் கட்டி மேலே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 4 பேர் தாராளமாக தங்கலாம். பாத் அட்டாச்சு, ஏசி உண்டு, ஹீட்டர் உண்டு, எல்லா வசதியோடு இருக்கும். கரண்ட்டு பிரச்சனையே கிடையாது. இது வந்து சோலார் பவர் தான். 24 ஹவர்ஸ் 365 டேஸும் கரண்ட் பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி பெரும் செலவில் ஐயா அதை பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 15-20 குடில்கள் கட்டணும்னு திட்டமிட்டிருக்கேன். இந்த குடில்களை வந்து நீங்கள் சொந்தமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு 12-13 லட்சம் எஸ்டிமேஷன் போட்டோம் ஒரு குடிலுக்கு. ஆனால் அது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19 லட்சம் ஆயிடுது. நீங்கள் உங்கள் சொந்தமாக வாங்கிக்கலாம். உங்கள் எல்லா வம்சாவளியோடு வந்து அப்பப்போ வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ரிசார்ட் மாதிரி இருக்கும். ஆனால் அதை வந்து ரிசார்ட்டுன்னு சொன்ன உடனே நல்லா மாமிசம் சாப்பிட்லாம், மது அருந்தலாம்லாம் வச்சுக்கூடாது. தவக்குடில்கள் தான். வம்சாவளியாக தவம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸ்பிரிச்சுவல் யூஸ்க்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்றதுக்கு வேண்டிய கேட்ரிங் அதுக்கு ஏற்பாடு, அதுக்கு ஒரு ஹால் இருக்குது. அந்த டைனிங் ஹால், அது மாதிரி சத்சங்கம் நடத்துறதுக்கு ஹால், உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது இதுக்கெல்லாம். பக்கத்தில் அழகான கும்பமுனி மலை இருக்கிறதுனால காலை மாலை நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கலாம் மேலே ஏறி போய். அது நல்ல பயிற்சியாகவும் இருக்கும். நல்ல இனிமையான காற்று. அதை சுற்றி மாந்தோப்பு தென்னந்தோப்பு தான். அதில் குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்க நல்லா சந்தோஷமாக விளையாடுற மாதிரி சறுக்கு மரம், ஊஞ்சல், இது மாதிரியான வசதிகளையும் ஐயா பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக தவம் மட்டும் ஒரு 3-4 நாளைக்கு பண்ணிவிட்டு அப்புறம் போய் உங்கள் ஊரில் பண்ணிக்கலாம். அங்கேயே இருந்து பண்ணனாலும் பண்ணலாம். அது மாதிரி இது சொந்தமாக வாங்கிக்கிட்டாலும் அது பராமரிப்பை வந்து நம்ம சிவசித் சபை அறக்கட்டளை தான், அந்த ட்ரஸ்ட் மூலம் தான் செய்யணும். அதுக்கு பராமரிப்பு கட்டணம்னு ஒன்று உண்டு. ஆனால் அந்த கட்டணத்தை வந்து நீங்கள் செலுத்த வேண்டிய தேவை அதிகமாக இருக்காது. ஏன்னா நாங்கள் வகுப்புகளுக்கு பயன்படுத்தும் போது மக்கள் அங்கே தங்கினாங்கன்னா அதுக்கு ஒரு வாடகை போடும்போது அதுலேருந்து உங்களுக்கு பங்கு கொடுத்துறதுனால அது ஒரு சிறிய வருமானமாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு அது செலவாக இருக்காது. அந்த மாதிரி வாங்க விரும்புகிறவங்க அந்த பேக்ரவுண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐயா தொலைபேசி எண் கொடுத்துருப்பேன். அது நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் அதை புக் பண்ணி வாங்கலாம். மொத்தமாக கட்டி வாங்கியும் பதிவு பண்ணலாம். இல்லை ஒரு மாதம் மாதம் இவ்வளவு கட்டி நாங்கள் பதிவு பண்ணிக்கிறீனாலும் பண்ணலாம்.
அதனுடைய டோட்டல் செலவு என்ன என்றதெல்லாம் நீங்கள் வரம் கேட்கும்போது ஐயா உங்களுக்கு சொல்லுவோம். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு அந்த தியானம் சமாதி ரகசியம் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். யார் வந்து இந்த துர்மரணம், திடீர் மரணம் இதெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடாது. சிவசித் சபைக்கு வந்துட்டீங்க, ஐயாட்ட வந்துட்டீங்கன்னா கம்பீரமாக வாழ்ந்து நீங்களே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஈசனோட பேசி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உட்காந்துட்டு கிளம்புறதா தான் இருக்கணுமே தவிர, போனால் ஐசியூவில் படுத்தோம், வெண்டிலேஷனில் மூச்சு விட்டோம், பொக்குன்னு போயிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய லட்சியம். ஈசன் அதுக்கு ஒத்துழைக்கிறாரு, ஓகேன்னு இருக்கார். அதை நம்பித்தான் அந்த முயற்சிகள்லாம் ஐயா பண்ணுறேன். அதனால் விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு சாப்டூர் தவக்குடில்கள், இது எங்கேருந்துன்னா மதுரையிலேருந்து கிளம்புனா திருமங்கலம் ராஜபாளையம் ஹைவேயில் வந்து, அதாவது தென்காசி ஹைவேயில் கல்லுப்பட்டி வரணும். கல்லுப்பட்டியிலேருந்து உள்ளே திரும்பும், திரும்பி நேராக சாப்டூருக்கு அந்த சாலை போகும். அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும். வந்தாச்சுன்னா அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அந்த தவக்குடில்கள். மதுரையிலேருந்து நேராக பார்த்தோம்னா ஒரு 50-55 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். அதனால் விரும்புபவர்கள் தவம் பழகலாம், சமாதி யோகத்தை கற்றுக்கொண்டு சாவை வென்று சமாதி நிலை அடையும் அந்த மகா உன்னத நிலைக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.